பணத்தை மட்டுமே வைத்து அந்த பிள்ளைங்க திறமை அதுல எல்லாம் வந்து அதெல்லாம் ரெண்டாம் பட்சம் போராடே அப்படியெல்லாம் இல்லை. அவ வாங்குற பணத்தை மட்டும் வச்சு நீங்க அந்த பிள்ளைக்கு எத்தனையோ ஆயிரம் பேர் சப்போர்ட் பண்ணாலும் அந்த பிள்ளை ஒழுங்கா பாடினால் தான் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில நிலையா நிற்க முடியும். நீங்க வந்து இந்த இயக்க பிரச்சனையை காட்டி தான் முன்னுக்கு வந்த நீங்கள் மாமாவை பற்றி நீங்க சொல்லியதால் தான் வந்து அதிகமான ஓட்ஸ் வந்து முதல் சுற்றுலேயே அவர்கள் அதை சொல்லி இருக்கலாம்.
ஆனால் எங்கள் சொல்லியும்
அவர்கள் அதை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. சொன்னா அவன் விட ஏசி கார் இருக்கப்பா, அவருக்கென்ற ஒரு கார் இருக்கு, அவன் விட கார் இருக்கு.
அதை
மற்றபடி பணத்தால தான் வந்து அவங்க பணத்துக்காக தான் குறிக்கோள், பணம் சம்பாதிக்கணும், அதாலதான் அவங்க நல்லா வரணும் இல்லை. ஏற்கனவே நல்லா இருக்கு. அவர் ஆக கூடின அமௌண்ட் வந்து ரெண்டரை லட்சம் ரூபா ரெண்டரை லட்சம் ரூபா கேட்பதை நான் உறுதியாக சொல்றேன்.
ஒரு பிள்ளை
அவங்க உண்மையாக அந்த பேமெண்ட் இருந்தாலும் அவங்க கேட்கிற பேமெண்ட் உங்கள்கிட்ட இருந்தா நீங்க அதை கொடுங்க, இல்லாட்டி வந்து அவங்கள கூப்பிடாதீங்க.
அதே மாதிரி
ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய ஈழத்து குயில் உலக தமிழர்கள் மத்தியில் இலங்கை தமிழர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அதிலும் மிக திறமையான நபர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு வரலாற்று மாற்றத்தை உருவாக்கிய எங்களுடைய தங்கை Kilmisha அவர்கள் சம்பந்தமாகத்தான் வந்து இந்த பதவி இருக்க போகின்றது. அதாவது தற்சமயம் இந்த டிக்டாக் மற்றும் ஒரு சில யூடியூப் சேனல்ல வந்து ஒரு பேசு பொருளாக மாறப்பட்டுள்ள விடு விடயம் வந்து Kilmisha வந்து அதிகமான பணம் வாங்குகின்றார். திருவிழாக்கள் மற்றது வேற இவெண்ட்டுகளுக்கு பாடல் பாடுவதற்கு அவருடைய தாயும் வந்து இவ்வளவு டிமாண்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுல இருந்து ஆறு லட்சம் மட்டும் வாங்குறாங்க. நீங்க வந்து குறிப்பா எங்கிற அனுதாப ஓட்ஸால தான் நீங்க அந்த நிகழ்ச்சியில வின் பண்ணினீங்கள், நாங்க இல்லாட்டி நீங்க வின் பண்ணி இருக்கலாது. இது எல்லாரையும் குறிப்பிடவில்லை. இவ்வாறான ஒரு சில கருத்துக்கள் பரப்புபவர்களுக்கு இந்த பதில் வீடியோவை வந்து நான் சொல்றேன். ஏண்டா Kilmishaக்கு வந்து மற்ற அசானிக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்த நபர்கள்ல நானும் ஒருத்தன், அதனால இதை பற்றி கதைக்கிறேன். அப்ப இந்த மாதிரி நீங்க எங்களால வந்துட்டு இவ்வளவு பெரிய டிமாண்ட் பண்றீங்க, இவ்வளவு காசு வாங்குறீங்க என்று சொல்லி அதாவது பணத்தை மட்டுமே வைத்து அந்த பிள்ளைங்க திறமை அதுல எல்லாம் வந்து அதெல்லாம் ரெண்டாம் பட்சம் போராடே அப்படியெல்லாம் இல்லை. அவ வாங்குற பணத்தை மட்டும் வச்சு ஆஹ் தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்களாலையும் தேவையில்லாத வந்து ஒவ்வொரு டிக்டாக் ஐடிகளையும் வந்து அது சம்பந்தமான ஒரு புறம் சொல்லும் நிகழ்வு வந்து ஏற்பட்டிருப்பது என் மனதுக்கு ஒரு நெருடலா இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு யூடியூபரா இருந்தா இல்லாட்டி ஒரு செலிபிரிட்டியா இருந்தா ஒரு ப்ரொமோஷன் வீடியோ நீங்க செய்கிறேன்னு சொன்னா இதை வைத்து நீங்க பேமெண்ட் வாங்குறீங்க. எங்களுடைய சப்ஸ்கிரைபர், எங்களுடைய ஃபாலோவர்ஸ் அதில் வைத்து தான் வந்து நாங்கள் வந்து அந்த பேமெண்ட்டை டிமாண்ட் பண்ணுவோம். என்னை பொறுத்த மட்டும் Kilmisha வந்து அஞ்சாறு லட்சம் வாங்குறாவா அது சரியா என்று என்னை கேட்டீர்கள் என்று சொன்னா உண்மையிலேயே அவர் அஞ்சு லட்சம் இல்லை பத்து லட்சம் வாங்கினாலும் நான் சரி என்று தான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னா அந்த பிள்ளையுடைய திறமை அப்படி.
மன்னிக்கவும் தமிழ் உறவுகள் மன்னிக்கவும், அந்த உங்களுடைய அனுதாப ஓட்ஸ்ன்றதுல வந்து ஒரு சில மாற்று கருத்துக்களை அதை மட்டுமே வைத்து இந்த பிள்ளையை தாக்கி கொண்டிருக்கணும். அதால வந்து இந்த பதிவு நான் பதிவிடுறேன். என்னன்னு சொன்னா தனியே அனுதாப ஓட்ஸை மட்டுமே வைத்து ஒரு பிள்ளையால இவ்வளவு தூரம் வரையலாது. சரியா? ஒரு ஒரு பிள்ளைக்கு ஒரு நிகழ்ச்சியில போய் அந்த பிள்ளை பாடுது, நீங்க அந்த பிள்ளைக்கு எத்தனையோ ஆயிரம் பேர் சப்போர்ட் பண்ணாலும் அந்த பிள்ளை ஒழுங்கா பாடினால்தான் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில நிலையா நிற்க முடியும். ஆனால் எங்களுடைய Kilmisha அதுல டைட்டில் வின்னரா வின் பண்ணிட்டு இங்க வந்து நிக்கிறாங்க. உண்மையாகவே பெரிய பெரிய சிங்கர்ஸுக்கு போட்டியாக பாடக்கூடிய திறமை வந்து அந்த பிள்ளைக்கு உண்டு. அதை நீங்க தெளிவா தெளிவாக உணர்ந்து கொள்ளணும். நீங்க இந்த விஷயத்தை வைத்து அவரை பற்றி அவதூறுகள் பரப்பும் போது தனியா காசை மட்டுமே வைத்து அந்த பிள்ளைகளை நீங்க கண்டுபிடிச்சு என்னன்னு சொன்னா அந்த பிள்ளை கூட காசு வாங்குது என்று சொல்லி அதை மட்டுமே வைத்து பரப்புரைகள் செய்யும் போது அந்த பிள்ளைய பிள்ளைக்கு தெரிஞ்சா வந்து ஒரு மனநிலையில ஒரு குழப்பமான சூழ்நிலை வரும். எத்தனையோ பேர் Kilmisha மாதிரி வரணும், அவங்க வின் பண்ணணும் இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு பின்னடைவை ஏற்ப ஏற்படுத்துவதற்கு உங்களுடைய இந்த மாதிரி பதிவுகள் வந்து காரணமாக இருக்கு. எனக்கு தெரிந்த வகையில் இவர் வந்து ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு மேலாக பணம் வாங்கியதாக நான் கேள்விப்படவில்லை. சரியா? அதை தாண்டி ஒரு சில பேர் நல்லா பாடி இருக்கிறன்றதுக்காக கூட கொடுக்கலாம். அது என்ன, அதை பற்றி நான் பர்சனலாக தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க டிமாண்ட் பண்ற ஒரு பணம் வந்து ரெண்டரை லட்சம் ரூபாய். அது தவறில்லை. ஏன்னா அந்த பிள்ளைங்க திறமை அப்படி திறமையானவர் என்பதில் எனக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. ஏண்டா திறமையதை தாண்டி அவர் போய் சாதித்த இடம் வந்து ஒரு மிகவும் பிரபலமான ஒரு இடம். சரியா? அதை தாண்டி நீங்க வந்து இந்த இயக்க பிரச்சனையை காட்டி தான் முன்னுக்கு வந்த நீங்கள் மாமாவை பற்றி நீங்க சொல்லியதால் தான் வந்து அதிகமான ஓட்ஸ் வந்து என்று சொல்லியும் அதால தான் வந்து உலக தமிழர்கள் உங்களை முன்னுக்கு தூக்கி வைத்தார்கள் என்றும் சொல்லி சொன்னீங்க. குறிப்பாகவே வந்து இன்னும் ஒரு விதத்தை பதிவு செய்கிறேன். டெடிகேஷன் ரவுண்ட்ல உங்களுக்கு பிடித்த ஒருவரை டெடிகேஷன் பண்ணணும்ன்றதுக்காக அந்த பிள்ளைக்கு மாமா பிடிச்சிருந்தது, அதால அவருக்கு டெடிகேட் பண்ணினாங்க. டெடிகேஷன் ரவுண்ட்ல மாமாக்காக பாடல் பாடி குறிப்பா கண்டா வர சொல்லுங்க, மாமாவை கையோட கூட்டி வாருங்கன்னு சொல்லி அவர் அவர்களுடைய மன வேதனையை வந்து அப்படியே தெரிவித்திருந்தாங்க. அந்த பிள்ளைன்ற கண்கள்ல வந்து நடிப்பு என்பது தெரியவில்லை, அந்த வேதனை தான் தெரிந்தது. போரால பாதிக்கப்பட்டிருக்கிறோம், போரால காணாம போன நபர்கள்ல என்கிற குடும்பத்திலே மொரால் இருக்கிறேன் என்று சொல்லித்தான் நீங்க அந்த இடத்துக்கு வரணும் என்று சொன்னா அந்த ரவுண்ட்ஸ்ல முதலாவது வந்து முதல் சுற்றுலேயே அவர்கள் அதை சொல்லி இருக்கலாம். அவர்கள் அதை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதை தாண்டி இன்னும் ஒன்று, நான் வரணும்னு சொன்னா எனக்கு ஏசி கார் வேணும், மற்றது இந்த மாதிரி வசதிகள் செஞ்சு தரணும்னு சொல்லி கேட்கின்ற ஆள் Kilmisha இல்லை. ஏன்னு சொன்னா அவன் விட ஏசி கார் இருக்கப்பா, அவருக்கென்ற ஒரு கார் இருக்கு, அவன் விட கார் இருக்கு. மற்றபடி பணத்தால தான் வந்து அவங்க பணத்துக்காக தான் குறிக்கோள், பணம் சம்பாதிக்கணும், அதாலதான் அவங்க நல்லா வரணும் இல்லை. ஏற்கனவே நல்லா இருக்கிற ஒரு குடும்பம் தான். குறிப்பாக கஷ்டத்தை காட்டி அவர்கள் முன்னுக்கு வரவில்லை என்பதை உறுதியாக நான் சொல்றேன். என்னன்னு சொன்னா அவை இந்த வீடு மற்றது எப்படி இருக்கிறார்கள் என்பதை வந்து சீத்தமிழ் தொலைக்காட்சி வந்து ஒளிபரப்பு செய்தது. அதை நீங்கள் எல்லாருமே பார்த்திருப்பீர்கள். அதுல குறிப்பா வந்து சாமர்த்திய வீட்டுக்கு சேர்த்து வச்ச காசைத்தான் கொண்டு நான் இங்க வந்து நிற்கிறேன் என்று சொல்லி அவருடைய தந்தையார் கூறியிருந்தார். என தெரிஞ்சு சாமர்த்திய வீட்டுக்கு சேர்த்த காசு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி இருக்காது. அவர்கள் ஒரு பெரிய தொகையா தான் சேர்த்து வச்சிருப்பாங்க. ஏன்டா இங்க ஸ்ரீலங்காவிலேயே அவங்க ஷோ ஈவெண்ட் என்று சொல்லி மற்றும் அங்க போறதுக்கு முன்னாவே வந்து இங்க எங்களுடைய மத்தியில் வந்து பிரபலமாக இருந்த ஒரு நபர் தான் Kilmisha. அப்ப அவர்கள் அப்படித்தான் சொன்னார்களே தவிர தங்களுக்கு காசு முக்கியம் என்று யோசிக்கிறார்களா வந்து தெரியல. ஏண்டா அவையிட்ட வீடு இருக்கு, பெரிய வீடு, மற்றது அவர் அவையண்ட வீட்டை சொந்தமா கார் இருக்கு, இந்த காசுல தான் வந்து ஏசி கார் டிமாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை நான் இந்த இடத்துல குறிப்பிடுறேன். அந்த பிள்ளை அவன் கார்லயே வந்து பாடல் பாடிட்டு போகும். இதுக்கு அங்கால அண்மையில வந்து ஒரு கோயில் திருவிழா ஒன்றுக்கு ஒரு பாடல் ஒன்று பாடி இருந்தாங்க. அதற்கு எங்களுடைய ருத்ரேஷ் அவரும் வந்து இணைந்து அந்த திருவிழாவில் மூத்தநாயனார் கோயில் அந்த திருவிழாவில் கலந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு வந்து அமோகமான வரவேற்பு கிடைத்தது. அதுக்கும் வந்து ருத்ரேஷையும் ஹயர் பண்ணி எங்களை எங்களுடைய கில்மிசாவையும் ஹயர் பண்ணியிருந்தாங்க. ருத்ரேஷுக்கும் குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது கிட்டத்தட்ட இந்திய மணியில ஒரு எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்து தான் வந்து அவரை கூட்டி வந்து போக்குவரத்து செலவெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பத்து நாள் வந்து ருத்ரேஷ் நின்றது அது குறிப்பிடத்தக்கது. யோசிச்சு பாருங்க, சாதாரணமான ஒரு பாடல் பாடுகின்ற நபரே சாதாரணமாக ஒரு கோயில் திருவிழாக்கள் ஈவெண்ட்டுகளை ஷோ செய்கிற ஒரு ஆளை வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்று வாங்கிக்க டைட்டில் வின்னரா இருக்கிற Kilmisha அஞ்சு லட்சம் வாங்குவது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன், சரியா? மற்ற இன்னும் ஒன்று அவங்க பேமெண்ட்டை டிமாண்ட் பண்றதுக்கு இன்னும் ஒரு காரணம் ஒன்று இருக்குது. பிள்ளை படிக்கிற பிள்ளை, நல்லா படிக்கிற பிள்ளை, அந்த பிள்ளை கொண்டு ஒரு கல்வி வாழ்க்கையும் தேவை, தனியாக ஏதோ ஒரு மட்டும் நின்று வர இயலாது. அது மட்டும் இல்லாம வந்து எல்லாரும் போய் பிள்ளை பாடினா அந்த பிள்ளைக்குரிய மார்க்கெட் இருக்காது. அதை நான் ஓப்பனாவே சொல்றேன். ஜுவனுடைய கையால விருது விருது வாங்கி இந்திய திரைப்படங்கள்ல வந்து பாடல் பாடி, மற்றது பெரிய பெரிய சிங்கர்ஸாக்கள் எல்லாம் வந்து பெரிய பெரிய மியூசிக் டைரக்டராக்கள் எல்லாம் எங்களுக்கு Kilmisha தேவைன்ற ஒரு கட்டத்துல வந்து நிற்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்ப கரண்ட் லைன் இந்த மா இந்த நேரத்திலேயே வந்து கேஸ்ட்ராக் நம்பர் ஒன் என்று பார்க்கலாம். ஒரு ட்ரெண்டிங் பொசிஷன்ல தான் வந்து எங்களுடைய Kilmisha இருக்கிற அவ வந்து இந்த பேமெண்ட் வாங்குறது வந்து இன்னும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்ப இந்த பேமெண்ட் இருந்தா வந்து ஓகே அவங்கள நீங்க கூப்பிடலாம். இந்த எல்லாருக்கும் வந்து நான் வரமாட்டேன் பாடமாட்டேன்னு சொல்லிக்க ஒரு சில மாற்று கருத்துகள் Kilmisha வந்து திமிரு காட்டுறாங்க அப்படி இப்படியான மாற்று கருத்துக்கள் இடம்பெறலாம். அதை வந்து இந்த பேமெண்ட் மூலமாக கட்டுப்படுத்தி வைக்கலாம். இந்த பிள்ளைக்கு படிப்பு இருக்கு, எல்லாரும் போய் பாட வைக்க மேலாது, எல்லா மாதிரியில மேத்திலாது, எல்லா மாதிரி ஒரு மார்க்கெட் வந்து உடைஞ்சு போகும். அதுக்காக வந்து அந்த பேமெண்ட்டை டிமாண்ட் பண்ணலாம். என்னை பொறுத்த மட்டும் உறுதியான தகவல், அவர்கள் அவர்களுடைய வாயால இதுல பேமெண்ட் அதுக்காக சும்மா போய் செய்யலாது, அந்த பிள்ளை சும்மா போய் செய்யலாது. சரி, அவர்கள் அவர்களுடைய வாயால கேட்டு வாங்குற பேமெண்ட் வந்து ஒரு ரெண்டரை லட்சமாகத்தான் இருப்பது என்பது உறுதியாக சொல்கின்றேன். சரியா, அது உறுதியாக சொல்றேன். ஏன்டா ஒரு இவன் சம்பந்தமா கதை கேட்க அது நான் கேள்விப்பட்டது. அவர் ஆக கூடின அமௌண்ட் வந்து ரெண்டரை லட்சம் ரூபா ரெண்டரை லட்சம் ரூபா கேட்பதை நான் உறுதியாக சொல்றேன். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. எத்தனையோ பேருக்கு வந்து கணக்கு நல்ல விஷயங்கள் வந்து அவன் அவைகளுடைய குடும்பத்தினரால வந்து செய்யப்பட்டிருக்கு. அது பொது வழியில வந்து போறையில தேவையில்லாத பப்ளிசிட்டி அது வேணாமன்றதுக்காக சில விஷயங்களை வந்து போடாம விட்டுருக்காங்க. அது வந்து நிச்சயமான உண்மை, அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். பொது வழியில போடாம விட்டாலும் ஒரு சில நல்ல விஷயங்கள் வந்து அவங்க செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரியே வந்து ஒரு தரப்புக்கு, அதாவது சில இவெண்ட்டுகள் வந்து சில ஆட்கள் கோரிக்கைகள் வைப்பாங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இவெண்ட் வந்து செஞ்சுதாங்க, இது வந்து மக்களோட நலனுக்காக செய்கிறோம், அதுக்கு நீங்க உங்களுக்கு உங்களால் ஏலமான உதவி செய்யுங்கன்னு சொல்லி சில இவெண்ட்டுகள் வந்து ஃப்ரீயா போய் பாடி கொடுக்குற சந்தர்ப்பம் வந்து இடம்பெற்று. அப்ப இதெல்லாம் வந்து உறுதித்தன்மை. த தனியாக ஒரு பிள்ளைய வந்து ஒரு சின்ன பிள்ளை, அதாவது அந்த சிறுமியை வந்து நீங்கள் ஒரு இந்த முகநூல் தளங்களை அவர்கிட்ட போட்டோ அதிகமா போட்டு இவர் இப்படி அவர் இப்படி காசு இந்தலா வாங்குறாங்கன்னு சொல்லி அவரை சித்தரிக்கும் போது அது ஒரு தவறான விடயமா பாருது. எங்களுடைய மானத்தை காப்பாத்திட்டாங்க Kilmisha, சாதிச்சுட்டாங்க, வரலாற்று மாற்றம் என்று சொல்லி அவருக்காக ஆதரவு கொடுத்த பல பேர் ஏன் இப்போ ஒரு மாற்று கருத்து? அவர் இருக்கிற நிலைக்கு அவர் இந்த தகுதிக்கு அந்த பேமெண்ட் வாங்குற சரியா இருக்கு. அதே மாதிரியே வந்து எல்லாரிடம் வந்து அந்த அவர் வாங்குற பேமெண்ட்ல எல்லாரிடம் வந்து பெரிய பேமெண்ட் கேட்கவில்லை. சில இடத்துல வந்து சரியான லோ பேமெண்ட்டுக்கும் செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இலவசமாக செய்கிற சந்தர்ப்பங்களும் இடம்பெற்றிருக்கு. மற்றது வந்து அவர் வந்து திமிரு காட்டுற மாதிரியோ மற்றது அந்த மாதிரியான நிகழ்வுகள் வலைத்தளங்கள்லயோ இல்லாட்டி முகநூல்லையோ நடந்ததில்லை. நீங்க நார்மலா அவங்கள சந்திச்சுட்டு வரலாம் கொள்ளலாம். அதை தாண்டி உங்களுடைய இவ்வாறான தேவையில்லாத பரப்புரைகள் வேண்டாம் என்று நான் தெரிவித்துக் கொள்றேன். இப்ப என்னதான் இருந்தாலும் எங்கிற பிள்ளை எங்கிற பிள்ளைய வந்து நாங்களே அவமானப்படுத்தக்கூடாது. இவ்வளவு தூரம் நாங்களே சப்போர்ட் பண்ணி கொண்டே வச்சுட்டு இப்ப திடீரென்று தரக்குறைவா நாங்க நடக்கிறோம்ன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வருது. அந்த மாதிரி விஷயங்கள் தயவு செய்து செய்யாதேங்கோ, தாழ்மையுடன் கேட்டுக்கொள்றேன். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து வெளிப்பாடுகள் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்ய விரும்புறேன். ஒரு நிகழ்வுக்கு உங்களுக்கு இந்தியாவில இருந்து ஒரு ஆர்டிஸ்ட் தேவைன்னு சொன்னா இத்தனையோ லட்சம் கொடுத்துருக்குறீங்க. அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட பேமெண்ட் ஒரு ஐம்பது லட்சம், எண்பது லட்சம், அறுபது லட்சம் என்று சொல்லி குறிப்பிட்ட பேமெண்ட் கொடுத்து அவங்கள இறக்கி அவங்கள பாட வைக்கிறீங்க, உங்களோட கம்பெனியை ப்ரொமோட் பண்றீங்க. அந்த அளவு செய்கிற நீங்கள் உங்கள ஒருத்தியை நீங்க வளர்த்து விடக்கூடாது. நீங்க எந்த மாதிரி யோசிக்கலையா? நீங்க ஐம்பது லட்சம் கொடுத்து ஒரு பெரிய ஒரு இந்தியன் ஆர்டிஸ்டை இறக்கி செய்யற விஷயத்த ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்து அந்த பிள்ளைய கூப்பிடுறதுல என்ன தவறு? அதை இன்னும் கொஞ்சம் தரப்பு எங்களாலேயே முன்னுக்கு வந்துட்டு எங்கள்கிட்டயே காசு வாங்கியோன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி கருத்துக்களை வந்து விடுங்க, சரியா? அதெல்லாம் தேவையற்ற வந்து ஒரு சிறுமியை வலைத்தளங்கள்ல போட்டு நீங்க எந்த அளவுக்கு போற்றி வந்திருக்கீங்களோ அதை மாதிரி ஒரு சில நபர்கள் அவர்களை இழிவுபடுத்தும் நோக்கில சில காரியங்கள் செஞ்சு வர்றாங்க. ஓகே, அவர்கள் தயவு செஞ்சு திருத்திக் கொள்ளுங்க. உங்கள்கிட்ட அவங்க கேட்குற அப்படி அவங்க உண்மையாவே அந்த பேமெண்ட் இருந்தாலும் அவங்க கேட்குற பேமெண்ட் உங்கள்கிட்ட இருந்தா நீங்க அதை கொடுங்க, இல்லாட்டி வந்து அவங்கள கூப்பிடாதீங்க. அதை தாண்டி நீங்க எவ்வளவு பேமெண்ட் கேட்டுட்டான்னு சொல்லி இழிவுபடுத்தி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பொறுத்த மட்டும் முதலாவது அவங்க வந்து அஞ்சு லட்சம் என்ற அமௌண்ட் வந்து வாங்கவில்லை, அதை உறுதியாக தெரிவித்துக் கொள்றேன். அதே மாதிரி அந்த ரெண்டரை லட்சம் ரூபா பேமெண்ட் டிமாண்ட் பண்றதுக்கும் ரீசன் என்னன்னு சொன்னா, ஓகே இப்போ இந்த படிப்பு விஷயங்கள் இருக்கு, எல்லா முறையிலையும் வந்து ஏற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த எல்லா முறையிலையும் ஏற்றினா வந்து டிமாண்டும் குறைஞ்சிரும். அதையும் வந்து எல்லாரும் ஒத்துக்கொள்ளுங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அப்போ அதுக்காக வந்து டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. மட்டும்படி வந்து உங்களுடைய நீங்க சார அந்த ரெண்டு லட்சத்தை வச்சு தான் அவர்கள் இன்னும் ஒரு லக்ஸரியான லைஃபுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் லக்ஸரியான லைஃப்ல தான் இருக்கிறார்கள். அதையும் வந்து குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதை தாண்டி அவர்களால் வந்து மறைமுகமாக உதவிகள் வந்து வெளியில இருக்கிறார்களுக்கு வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதை பொது வலைத்தளங்கள்ல போறவில்லை, அதையும் நான் குறிப்பிட்டு சொல்றேன். அதை தாண்டி காசு விஷயத்தை மட்டுமே மெயின் பண்ணி அந்த பிள்ளையில மிச்ச குணங்களை வந்து சீரழிச்சுறாங்க. அந்த பிள்ளை உண்மையாவே ஒரு சிறந்த பிள்ளை, சிறுமி, நல்லா பாடுற திறமை உள்ள பிள்ளை. இப்படியான அவதூறுகளை வந்து அடிக்கடி சொல்லி சொல்லி அந்த பிள்ளைய வந்து ஒரு இழிவுபடுத்துற முயற்சியில தயவு செஞ்சு ஈடுபடாதீங்கோ. எங்களை விட்டு அப்படி ஒரு பிள்ளை இருந்தா நாங்க இந்த மாதிரி செய்வோமா? இப்ப நாங்க கதைச்சாக்கம் ஏதாச்சும் மாற்று கருத்து தெரிவிக்க விரும்பினா தயவு செஞ்சு கமெண்ட்ல பதிவு சொல்லுங்க. என்ன பொறுத்த மட்டும் Kilmisha பற்றி எவ்வாறான விஷயங்கள் வந்து பரப்பப்படுவது வந்து தவிர்க்கப்பட வேண்டும், சரியா? அதுல உங்களோட உங்களோட கருத்தை நீங்க பொது வழியில பதிவு பண்ணலாம், இல்லைன்னு இல்லை. அதை வச்சு ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி சில விஷயங்கள் செய்யறீங்க, அதெல்லாம் வேணாம். நாம் வந்து ஏன் குறிப்பா யார் யார் இந்த விஷயங்கள் செஞ்சார்கள் என்று சொல்லவில்லையே என்று சொன்னா, எங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை பரப்புறாக்களோ இல்லாட்டி வந்து யார் யார் என்னென்ன சொல்றார்கள் என்று சொல்லி இப்படி Kilmisha படி சொல்லி நம்ம வந்து இந்த ஸ்கிரீன்ல பிளே பண்ணி ஓகே அவங்க இப்படி சொல்லி இருக்கிறாங்களேன்னு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு பட்டது இந்த பிள்ளைக்கு இப்படியான அவதூறுகள் வரைக்கும் இவர்களுக்கு சார்பா கதைக்க வேணும் என்று சொல்லித்தான் சில விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். தமிழுறவுகள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். சில விஷயத்தை வந்து நீங்க ஒரு தரப்புல இருந்து மட்டும் யோசிக்காம இரு தரப்புலையும் இருந்து யோசிச்சு பாருங்க. ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லாமே விளங்கும். ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். மறக்காம உங்களோட மனதுல படுற கமெண்ட்ஸை எனக்கு டைப் பண்ணி வைங்க. ஓகே.